அஸ்ஸலாமு அலைக்கும் அப்துல்லா செல்லம். வாங்க, மத்ரஸா விட்டாச்சா? வீட்டுக்கு போலாமா? வண்டியில் ஏறுங்க.
அலைக்கும் சலாம் வாப்பா. மத்ரஸா முடிஞ்சிடுச்சு வாப்பா. வாப்பா, நீ இந்த வண்டியை ஓட்டி ரொம்ப கஷ்டப்படுற. அதனால நான் பெரிய புள்ளைய போய் நிறைய சம்பாரிச்சு உனக்கு நான் தரேன் வாப்பா. நீ வண்டி ஓட்டிலாம் கஷ்டப்பட வேணாம்.
அப்துல்லா, நீ இப்படி கேட்டது எனக்கு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்குமா. அப்துல்லா செல்லம், படிப்பு ரொம்ப முக்கியந்தாமா. ஆனால் அதை விட ரொம்ப முக்கியம் நல்ல பண்பும் நல்ல ஒழுக்கமும் நம் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமா. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார்கள். பெற்றோரை மதித்து நடப்பதும், அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படாமல் இருப்பதும், ஏழைகளுக்கு தர்மம் செய்து உதவுவதும், பொய் சொல்லாமலும் ஹராமான சைத்தானின் வழியில் செல்லாமலும் எப்படி நாம் தொழுது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்காங்கம்மா. அந்த முறைப்படி வாழ்ந்து வந்தால் உனக்கும் இந்த உலகத்திலும் பெருமை, உன்னை பெற்றெடுத்த எங்களுக்கும் பெருமை. நாளை மறுமையில் அல்லாஹ் உனக்கு சொர்க்கம் என்னும் ஒரு பரிசை கொடுப்பான் அப்துல்லா செல்லம். நபி இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவங்கள் குழந்தையை வளர்த்து எடுத்தது போல் இந்த உலகத்தில் யாராலும் அப்படி ஒரு வளர்ப்பு வளர்க்க முடியாது அப்துல்லா செல்லம்.
வாப்பா, இப்ராஹிம் நபியை பத்தி கொஞ்சம் விளக்கமாக கூறுங்கள் வாப்பா.
நபி இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவங்களுடைய குழந்தை வளர்ப்பை பற்றி நான் சிறிது கூறுகிறேன் அப்துல்லா. நபி இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவங்களுக்கு ரொம்ப காலமாக குழந்தையே கிடையாதம்மா. அவர்கள் தள்ளாடும் வயதில் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார்கள். அந்த குழந்தை தான் இஸ்மாயில். குழந்தையின் மீது அன்பை பொழிந்து பாசத்தோடும் நேசத்தோடும் வளர்த்து வந்தார்கள். ஏனென்றால் ரொம்ப காலமாக குழந்தை இல்லாமல் கிடைத்த முதல் குழந்தை இஸ்மாயில் அவர்கள். பிறகு இப்ராஹிம் நபி அவர்களின் மகன் இஸ்மாயில் தந்தையுடன் வேலை செய்யும் அளவிற்கு வளர்ந்திருந்தார். அப்போது இப்ராஹிம் நபி அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு சோதனை வைத்தான். அல்லாஹ் எதை சொன்னாலும் செய்யக்கூடியவர்கள் இப்ராஹிம் நபி அவர்கள். பின்னர் இப்ராஹிம் நபி ஒரு கனவு கண்டார்கள். நபிமார்களுடைய கனவு வஹி எனப்படும். நபி அவர்களின் கனவில் சைத்தான் விளையாட முடியாது. அதனால் இப்ராஹிம் நபி அவர்கள் ஒரு கனவு கண்டார்கள். தனது மகன் இஸ்மாயிலை அறுப்பது போல் அந்த கனவு அமைந்திருந்தது. இதன் மூலம் தனது மகனை அறுக்க வேண்டும் என அல்லாஹ் கட்டளையிடுவதை நபி இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அறிந்து கொண்டார்கள். அல்லாஹ் சொன்னால் ஏன் எதற்கு என்று எந்த காரணமும் கேட்காமல் செய்யக்கூடியவர்கள் இப்ராஹிம் நபி அவர்கள். இந்த கனவு அல்லாஹ்வின் இடத்திலே தான் வந்தது என்று இப்ராஹிம் நபி அவர்கள் உணர்ந்து கொண்டு தனது மகனை இஸ்மாயிலை அறுத்து பலியிட துணிந்தார்கள். வயதான காலத்தில் அல்லாஹ் அவருக்கு ஒரு குழந்தையை கொடுத்து இப்படி ஒரு தியாகத்தை செய்ய சொன்னால் அவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? அப்போது நபி இப்ராஹிம் அவர்களுடைய மனம் எப்படி இருந்திருக்கும்? கொஞ்சம் கூட தயங்காமல் அல்லாஹ்விற்காக தனது மகனை அறுப்பதற்கு தயாரானார்கள். அப்போது இப்ராஹிம் நபி அவர்கள் மகன் இஸ்மாயிலை பார்த்து, என் அருமை மகனே, நான் உன்னை அறுப்பது போல் கனவு கண்டேன், உங்களது முடிவு என என்ன கேட்டார்கள். அதற்கு இஸ்மாயில் நபி அவர்கள், எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல், எந்த ஒரு தடுமாற்றமும் இல்லாமல், என் அருமை தந்தையே, அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்ய சொன்னானோ அதை செய்யுங்கள், இன்ஷா அல்லாஹ் நான் பொறுத்து கொள்கிறேன் என்று கூறினார்கள். கொஞ்சம் சிந்தித்துப் பார் அப்துல்லா, எந்த அளவிற்கு அல்லாவின் மீது பயமும் தந்தையின் மீதும் பாசம் இருந்திருந்தால் இஸ்மாயில் அவர்கள் இப்படி கூறியிருப்பார்கள். இந்த காலத்தில் ஒரு குழந்தை அடிப்பதற்கு நாம் ஒரு தடியை எடுத்தால் அந்த குழந்தை அழுது கொண்டே வெளியே ஓடிவிடும். ஆனால் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் இஸ்மாயில் அவர்கள் அல்லாவின் சொன்னதை நிறைவேற்றுங்கள் என்று தனது தந்தைக்கு கூறியுள்ளார்கள். இப்ராஹிம் நபி தனது மகனை அறுக்க தயாரான போது அல்லாவிடமிருந்து ஒரு அழைப்பு வந்தது. இப்ராஹிமே, நீங்கள் உங்கள் கனவை உண்மைப்படுத்தி விட்டீர்கள். உங்களது இந்த மகத்தான தியாகத்தின் காரணமாக உங்களை நான் முழு மனித குலத்திற்கும் இமாமாக, தலைவராக, முன்மாதிரியாக ஆக்குகிறேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். அதேவேளை இஸ்மாயில் நபிக்கு பதிலாக ஒரு ஆட்டை அல்லாஹ் இறக்கி அதனை அறுக்குமாறு கட்டளையிட்டான். இஸ்மாயில் நபிக்கு பதிலாக ஒரு கொழுத்த ஆடு அங்கு அறுக்கப்பட்டது. இவர்களின் மகத்தான இந்த தியாகத்தினால் முஸ்லிம்களின் இரண்டு பெருநாட்களில் ஒன்றான ஈதுல் அல்ஹா, ஹஜ் பெருநாள் எனும் தியாக திருநாள் தான் இச்சம்பவம் நடந்தது. அதற்காகத்தான் அதை நினைவு கூறும் வகையில் நாம் குர்பானி கொடுத்து வருகிறோம் அப்துல்லா.
கண்டிப்பா வாப்பா, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியது போல நல்ல பேர் எடுத்து நல்ல பிள்ளையாக வளர்வேன் வாப்பா, இன்ஷா அல்லாஹ்.